என்னை பொறுத்த வரைக்குங்க காஷ்மீரில் வர வின்டரை கூட நான் தாங்கிடுவேன். ஆனால் வின்டர் டைமில் யூஸ் பண்ணுற இந்த பிளாங்கெட்டை மடித்து வைக்கிறதுக்குன்னு காலையிலேயே எனர்ஜி வந்து தேவைப்படுது. இங்கே நான் பிளாங்கெட்டை மடித்து வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா நூர்ஜஹான் இங்கே வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க கேமராவை பார்க்கவும். இந்த வின்டர் டைமில் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்ல பிளாங்கெட், இந்த பிளாங்கெட் ஒவ்வொன்றும் வந்து பத்து கிலோ வரைக்கும் இருக்குங்க. ஒரு சில பேர் வீட்லலாம் வந்து இருபது கிலோ முப்பது கிலோ அந்த அளவு கூட திக்கான பிளாங்கெட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணுறது பத்து கிலோ ஆறு கிலோ அந்த அளவு பிளாங்கெட் மட்டும்தான். ஆ இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க இதையும், அக்கா நீங்கள் ஏன் எலக்ட்ரிக் பிளாங்கெட் வந்து யூஸ் பண்ணல, இந்த கரண்ட்லாம் வச்சுருக்கோம்ல அது அப்படின்னு. அது வந்து மாஸ்டர் சொல்லிட்டாங்க, அது ரொம்ப வந்து ஆபத்தானது, சில நேரங்களில் அது இந்த ஃபயர் ஆகக்கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னு. அதனால நாங்கள் அந்த இது மட்டும் நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டோம், இந்த எலக்ட்ரிக்கில் யூஸ் பண்ணுறது எதுவாக இருந்தாலும். அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, ஏன் மாதிரியும் ரூம் ஹீட்டர் வந்து இல்லையா அப்படின்னு. ரூம் ஹீட்டர் வந்து இருக்குங்க, ஆனால் கரண்ட் இருக்க டைம் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். Thanks for வாட்சிங்.